நம்ம வீட்டில் வளர்க்குற ரோஜா செடிக்கு இயற்கை உரம் மட்டுமே போதுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போதுங்க. இப்போ பாருங்கள், நான் கிச்சனில் வேஸ்ட் ஆகிற அந்த வேஸ்ட்டை மட்டும்தான், அதாவது வெத்தலை காஞ்சி போன வெத்தலை, புதினா தழை காஞ்சிருக்குது அதையும் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் அந்த சருகு எடுத்துருக்கிறேங்க. அதுக்கப்புறம் சுண்டக்காய் வந்து கொஞ்சம் காஞ்சிருச்சு, இப்போ அதையும் எடுத்துருக்கிறேன். சுவாமி படத்துக்கு வச்சுருந்த பூவெல்லாம் அதையும் ஒன்றா சேர்த்து எல்லாம் மிக்சியில் அடிச்சுக்குவேன். இதோட அரிசி கழுவுன தண்ணி, நாங்கள் ஏதாவது ஜூஸ் வந்து டெய்லி குடிப்பேங்க, அந்த இது கேரட் பீட்ரூட் அந்த ஜூஸ் எல்லாம் போட்டு அந்த சக்கையை இதோடையே எடுத்து அடிச்சிருவேன். அது இல்லாமல் தேங்காய் வந்து பால் எடுத்தோம்னா அந்த தேங்காவோட அதையும் எடுத்துருவேன். மெயினாக அந்த அரிசி ஆட்டுற அன்னைக்கு கிரைண்டரு கழுவுன தண்ணியெல்லாம் இன்றைக்கெல்லாம் சேர்த்து தாங்க கலந்துருக்கேன். தண்ணியில் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தொட்டிக்குமே நான் வந்து ஒரு பதினாறு தொட்டி வச்சுருக்கேன்னா அந்த பதினாறு தொட்டிக்கு ஒரு ஒரு தொட்டிக்கு ஒரு ஒரு லிட்ரு வர மாதிரி நான் வந்து ஊற்றி விட்ருவேன். மெயினாக வந்து நம்ம ரோஜா செடி வளர்த்துறவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தண்ணி கொடுக்கணுங்க. அதாவது தொட்டிக்கு வந்து தொட்டிக்கும் சரி அந்த இலைக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். இது பண்ணாவே நம்மளுக்கு போதுங்க, நல்லா க்ரோத் வந்து இருக்கும். நம்மளுக்கு இலை மெயினாக காயாது. உங்களுக்கு பாருங்கள் வளர்ச்சியாக தெரியுதெல்லாம் ஒன்றரை மாதம் ஆன செடிங்க. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஒன்றரை மாதம் ஆன செடி. எப்படி பாருங்கள், நல்லா ஒரு கூடை மாதிரி நல்லா விரிஞ்சு வந்திருக்குது. இந்த அளவுக்கு வந்து மொட்டுக்களும் இருக்குது, புதுசாக தளிரும் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து பூக்கள் வந்து எப்பயுமே அந்த செடியில் இருக்கிற மாதிரியே தான் நான் வளர்த்திட்டு இருப்பேன். அதை ஏன்னா புது தளிர் வந்துக்கிட்டே இருக்குங்க. நான் கொடுக்குற உரத்துக்கு அது தளிர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், மொட்டுக்கள் வந்து எல்லா பக்கமும் வச்சுக்கிட்டே தான் இருக்கும், கிளைகளும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், இதெல்லாம் ஒன்றரை மாதம் ஆன செடி, ஆனால் எவ்வளோ பூக்கள் மொட்டுக்கள் நிறைய வந்திருக்குது. எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பதினஞ்சு இருபது மொக்காவது அந்த ஒவ்வொரு தொட்டிலையுமே இருக்கும். ஆனால் கொஞ்சம் வி அந்த பட்ஸு வந்து விரியறதுக்கு மட்டும்தான் எனக்கு லேட் ஆகுமே ஒழிய மற்றபடிக்கு அந்த எப்பயுமே எனக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் ஹார்வெஸ்ட்டு தான் நான் காமிக்கிறேன். அதை வந்து நான் இப்போ கட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறேங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாள் இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டு இருக்கிறத அந்த விரிஞ்சிருக்கிற பூக்கள் மட்டுமே நான் வந்து கட் பண்ணிக்குவேன். இதுக்கு வந்து மெயினாக இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்தாவே போதுங்க. நீங்கள் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நீங்கள் தவிர்த்தீங்கனாவே போதும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் இயற்கையாக நம்ம செஞ்சு கொடுக்குற ஃபுட்டுக்கும் ஃபாஸ்ட் ஃபுட்டில் வ வாங்கி கொடுத்து ஒரு நாளில் நம்மளுக்கு நல்லா புஷ்டியாக வளருதுங்கிறக்காக அந்த மாதிரி கொடுக்குறக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அதே மாதிரி தான் இதுவுமே நர்சரியில் கொடுக்குறாங்கன்னா அவங்க வியாபாரத்துக்காக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வீட்டில் நான் இந்த மாதிரி கொடுத்துட்டு வர்றதுனால எனக்கு காஞ்ச இலையெல்லாம் அவ்வளோக்கா இருக்காதுங்க, வேரழுகல் நோய் இருக்காது, பூச்சி தாக்குதல் இருக்காது. மெயினாக நான் வேப்ப இலையெல்லாம் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி மிக்சியில் அடித்து கொடுத்துருவேங்க. அது அந்த மாதிரி கொடுக்குறப்ப நம்மளுக்கு அந்த பூச்சி தொல்லையெல்லாம் வராது. இந்த செடியில் வந்து வேரழுகல் நோய்ங்கிறதே பிரச்சனையே வராதுங்க. நம்மளுக்கு இயற்கையாக பாருங்கள் நல்லா புஷ்டியாக வளரும். நம்மளுக்கு செடியோட க்ரோத்தை பார்த்தாவே தெரியும். ஒரு ஏழு செடி வந்து நான் இப்போ தான் ஒரு பதினெட்டு நாள் தான் ஆச்சு, அதையும் வாங்கி வச்சு அதுவும் இப்போ பாருங்கள் நல்லா பூக்கள் பிடிச்சிருக்குது. அதாவது புதிய தளிர் வந்து மொட்டுக்கள் எல்லாம் விட்டுருக்குதுங்க. இதெல்லாம் வந்து ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆன செடி தான். அதுவுமே எத்தனை கிளைகள் விட்டு நல்லா புதுசாக தளிர் வந்திருக்குது பாருங்க. இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வந்தாவே போதும். நம்ம ரொம்ப மெனக்கெட்டு நம்ம அதுக்குன்னு போய் நம்ம உரம் வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற அதாவது நீங்கள் ஃப்ரெஷ்ஷான டீ தூள் கொடுக்கலாம். நான் முதலையே சொ போன வீடியோலேயே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்தாவே போதும். நீங்கள் டெய்லி கொடுக்குறது வந்து உங்கள் வீட்டில் கிச்சனில் வேஸ்ட் ஆகிறது நீங்கள் டெய்லி டெய்லி அந்த காய்கறி பண்ணுறது, வெங்காயம் கட் பண்ணுறது, அந்த இது கொடுத்தாவே போதும். நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செடி வந்து நல்லா வளரும். இந்த செடி தாங்க நான் வாங்கிட்டு ஒரு முப்பது ரூபான்னு என்னமோ வாங்கினேன். ஒரு ரெண்டே குச்சி தான் இருந்தது. என்ன பூன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இது கொடி வகையை சேர்ந்தது தாங்க. அதுக்கப்புறம் இது வள வளருமா இல்லையான்னு கூட எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது. இப்போ வளர்ந்து பாருங்கள், இப்போ ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சு. அவ்வளோ பூக்கள் விடுது. இதுவும் கொடி வகை. கொடி வகையில் வந்து மொத்தம் மூணு கலர் இருக்குதுங்க. இந்த பிங்க் ஒன்று, அந்த ரெட் ஒன்று, ஒயிட், இது மூணுமே. இதில் வந்து உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. எப்பயுமே பூக்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கொடி வகை வந்து இதுதான் நான் வந்து சுவாமிக்கு படத்துக்கு வந்து வச்சுருவேன். சில சுவாமிக்கெல்லாம் வந்து ஒரு சில பூக்கள் வைக்கக்கூடாதும்பாங்க. ஆனால் இந்த ரோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா சாமிக்குமே வைக்கலாங்க. அவ்வளோ பூக்கள் வந்து நீங்கள் மாலையே கட்டி போடலாம். அந்த அளவுக்கு பூக்கள் வந்து இது வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸுங்கிறதெல்லாம் வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் ரெண்டு நேரம் தண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவு கொடுத்தாவே போதும். அது ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா கூட போதுங்க. நீங்கள் சேர்த்தி வச்சு அதுவே உங்களுக்கு நல்ல க்ரோத்து கொடுக்கும். இன்னும் கூட எனக்கு வளர வளர இன்னும் பூக்கள் நல்லா பெருசாக வரும். இது வந்து சின்ன சின்னதாக பட்டன் ரோஸ் மாதிரி இருக்குது. நான் வளர வளர காமிக்கிறேங்க. அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்கும். பூக்கள் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு மொட்டாவது இருக்கும். அவ்வளோ புதுசாக தளிரும் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நம்ம கட் பண்ண பூவை வந்து வெ வெடித்த பூவை கட் பண்ணாவே போதும், புது தளிர் வந்துக்கிட்டு நிறைய மொட்டுக்கள் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு செடி வாங்கி வச்சாவே போதும், உங்கள் வீட்டு சாமி படத்துக்கு போடுறதுக்கு அவ்வளோ பூக்களுங்க. இது ஒரு நாள் ஹார்வெஸ்ட். இப்போ பாருங்கள், கட் பண்ணிட்டேன் எல்லாமே. இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் பண்ணிட்டு வந்தாவே போதுங்க. வேறு எதுவுமே நீங்கள் மெனக்கெட.